ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். TNPSC GROUP-4 இன்று பகுதி 2ல் இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள் பற்றி பார்க்க போகிறோம். 1. எஸ்ஐ அலகு என்பது பன்னாட்டு அலகு முறை. எஸ்ஐ அலகு என்பது பன்னாட்டு அலகு முறை. 2. பின் வருவனவற்றுள் எது சரி? 1 லிட்டர் என்பது 1000 சிசி, அதாவது 1000 கன சென்டிமீட்டருக்கு சமம். 1 litre is equal to 1000 cubic centimetre. 3. இயற்பியல் அளவு எஸ்ஐ அலகு பொறுத்துக. நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். 4. கீழ்கண்டவற்றுள் எது நிறையை அளவிடும் கருவி அல்ல? சுருள் தராசு. கீழ்கண்டவற்றுள் எது நிறையை அளவிடும் கருவி அல்ல? சுருள் தராசு. 5. அடிப்படை அளவுகள் தவிர்த்த பிற அளவுகள் வழி அளவுகள். அடிப்படை அளவுகள் தவிர்த்த பிற அளவுகள் வழி அளவுகள். 6. அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும்போது உனது கண்ணின் நிலை டேஷ் இருக்க வேண்டும். அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும்போது உனது கண்ணின் நிலை டேஷ் இருக்க வேண்டும். அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். 7. பின் வருவனவற்றுள் எது வழி அளவு? பரப்பு. பின் வருவனவற்றுள் எது வழி அளவு? பரப்பு. 8. கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகீட்டு முறையாகும்? கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகீட்டு முறையாகும்? FPS. எஃப்னா feet, P pound, S second. அதாவது நீளத்திற்கு ஃபீட் அடி என்பது, நிறைக்கு பவுண்டு, காலத்திற்கு செகண்ட் அதாவது வினாடி. 9. பொறுத்துக. முன்கையின் நீளம் முழம். முன்கையின் நீளம் முழம். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நானோ என்பது 10, 10இன் மதிப்பு -9, 10⁻⁹. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. கிலோ என்பது 10இன் மடங்கு 3. கிலோ என்பது 10இன் மடங்கு 3. 10. ஒரு மெட்ரிக் டன் என்பது 10 குவிண்டால். ஒரு மெட்ரிக் டன் என்பது 10 குவிண்டால். நன்றி, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.